கைதாகும் நேரு பதினைந்து எம்எல்ஏக்களுடன் தாய் கழகத்திற்கு திரும்பும் செந்தில் பாலாஜி, trichy surya தகவல். செந்தில் பாலாஜி கொள்கைவாதி எல்லாம் இல்லை. செந்தில் பாலாஜி திமுகவின் பதினைந்து அமைச்சர்களுடன் தாய் கழகத்திற்கு கூட செல்வார், அதாவது அதிமுகவிற்கு கூட செல்ல தயார் என்று திருச்சி சூர்யா சமீபத்தில் கொடுத்த பேட்டி ஒன்றில் தெரிவித்துள்ளார். செந்தில் பாலாஜி அப்ரூவர் ஆகிவிட்டார், சமீபத்தில் டெல்லி போனார் என்றும் சமீபத்தில் கொடுத்த திருச்சி சூர்யா பேசியுள்ளார். மேலும் பேசுகையில், அவர் அப்ரூவர் ஆகத்தான் போனார். டாஸ்மாக் ரெய்டு நடந்த பின்பே அவர் டெல்லிக்கு சென்றார். வழக்கறிஞர்களுக்கு நன்றி சொல்லவே அவர் டெல்லி போனார். தைரியமாக இருங்கள் என்று செந்தில் பாலாஜியிடம் ஸ்டாலின் சொன்னார். ஆனால் அதை செந்தில் பாலாஜி கேட்கவில்லை. டெல்லியிடம் ஒரு முக்கியமான ஆள் வழியாக செந்தில் பாலாஜி பேசுகிறார். அதானி வழியாகவே செந்தில் பாலாஜி டெல்லியிடம் பேசுகிறார். அதானி தான் செந்தில் பாலாஜியின் லாபி. அதனால் அவருக்கு இனி சிக்கல் இல்லை. அதானி வழியாக போனால் ஸ்டாலினால் கண்டுபிடிக்க முடியாது. செந்தில் பாலாஜியும் அதானியும் ஒன்றாக இருக்கிறார்கள். அதானியுடன் செந்தில் பாலாஜி நெருக்கமாகி இருக்கிறார். அண்ணாமலை கை ஓங்கி இருந்தவரை செந்தில் பாலாஜி சிறையில் தான் இருந்தார். ஏனென்றால் அண்ணாமலைக்கு அதானி செந்தில் பாலாஜி லாபி தெரியும். அது செயல்படாமல் பார்த்து கொண்டார். திமுக கொங்கு மண்டலத்தில் வலிமையாக இல்லை. அதிமுகவினர் பெரும்பாலும் வென்றது எல்லாம் கொங்கு மண்டலத்தில் தான். கொங்கு மண்டலத்தை செந்தில் பாலாஜி கோட்டை போல வைத்து இருக்கிறார். இவர் தான் திமுகவின் வலிமையான ஆள் என்பதில் டெல்லி உறுதியாக இருக்கிறது. அதனால் அவரை அடிக்கிறார்கள். இதை டெல்லியிடம் பேசிய செந்தில் பாலாஜி, நான் மட்டுமா சம்பாதிக்கிறேன் என்று கூறி கே என் நேருவை கை காட்டி இருக்கிறார். கே என் நேரு திமுகவில் கைதாக போகும் முதல் அமைச்சராக இருக்க போகிறார். அவரை அடுத்து கைது செய்ய போகிறார்கள் என்றும் அவர் வெயிட்டாக மாட்டியிருக்கிறார். அதனால் மிக விரைவில் நேரு கைதாக இருக்கிறார் என்றும் டெல்லியில் எடப்பாடி பழனிசாமி கொடுத்த ஃபைலில் இதுவும் இருந்திருக்கிறது. அண்ணாமலையிடம் நெருக்கமாக இருந்த அமைச்சர்கள் பட்டியலை கூட எடப்பாடி பழனிசாமி கொடுத்துள்ளார். இதையெல்லாம் பார்த்துதான் அமித்ஷா ரைடு விட்டுள்ளார். இதையெல்லாம் பார்த்துதான் அமித்ஷா அவர்கள் ரைடு விட்டுள்ளார் என்றும் செந்தில் பாலாஜி சரண்டர் ஆகிவிட்டார் என்றும் அவருக்கும் நேருவுக்கும் ஆகாது. அவர் மீண்டும் சிறைக்கு செல்ல விரும்பவில்லை. ஸ்டாலின் குடும்பத்திற்கு செந்தில் பாலாஜி நெருக்கமானதை நேரு விரும்பவில்லை. செந்தில் பாலாஜி கொள்கைவாதி எல்லாம் இல்லை. செந்தில் பாலாஜி திமுகவின் பதினைந்து அமைச்சர்களுடன் தாய் கழகத்திற்கு கூட செல்வார், அதாவது அதிமுகவிற்கு கூட செல்ல தயார் என்று திருச்சி சூர்யா சமீபத்தில் கொடுத்த பேட்டி ஒன்றில் தெரிவித்துள்ளார். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.
திரு அன்புமணி ராமதாஸ் வந்து உங்களை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்காரு. அவரும் வந்து சந்திக்காம இந்த கூட்டத்தெல்லாம் அவர் கலந்துக்காம இருக்காரு.
வருவார், கலந்துவார், வந்து கலந்துவார், இனிமேல் வந்து கலந்துவார். கசப்புன்றது இல்லை. கசப்புன்றது நம்ம எப்பொழுதும் நான் சொல்லுவதில்லை, இனிப்பைத்தான் சொல்லுவேன். நான் இனிப்பான செய்திகளைத்தானே உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். கசப்பான செய்திகளை நான் டாக்டராக இருந்தாலும் கசப்பு மருந்து கொடுக்கறதில்லை. சிங்கத்தின் கால்கள் பழுதும் படல, சீற்றமும் குறையில, அதிகமாக தான் ஆயிடுது.